ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம பூண்டு குழம்பு செய்யலாம். அதுக்கு நான் இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம். இப்போ நம்ம சூடான எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொஞ்சம் வெங்காயமும் பூண்டும் வந்து நல்லா கொஞ்சம் வேகிற மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம இது கூடயே கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கிச்சு. நம்ம இது ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
எடுத்துட்டோமா?
இது நல்லா கொஞ்சம் ஆற வச்சிடலாம். இப்போ நான் அதே கடாயை வச்சுருக்கேன். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிருக்கேன். நம்ம தாளிப்புக்கு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு எண்ணெய் இது கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் பொரிஞ்சாச்சு. நம்ம இப்போ வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள், வீட்டுக்கு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. நம்ம வதக்கி வச்ச பூண்டெல்லாம் இதெல்லாம் ஆறிடுச்சு. நம்ம இது கூட ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸ் பேஸ்ட்டாக வச்சுருக்கேன் நான். வந்து இதில் தண்ணி சேர்க்காத அரைக்கணும். இப்போ நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட குழம்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நான் ரெண்டு கட்டி வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லம் சேர்த்திங்கன்னா நம்ம இந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூண்டு குழம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நம்ம நல்லா பூண்டு சேர்த்துருக்கு சாப்பிட்லாம் நல்லா. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. பூண்டு நல்லா வெந்துரு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய எண்ணெய் எல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டும். நம்மளுடைய குழம்பு வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன்.
இப்போ நம்மளுடைய பூண்டு குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாதத்து ஒயிட் ரைஸோட சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை எது வேணாலும் சாப்பிட்டு வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.